வணக்கம் மக்களே, சாம்பல் பூசணி ஜூஸ் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாமா? பொருளையும் அளவையும் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. சாம்பல் பூசணி துருவல் 1 கப், வெள்ளரிக்காய் துருவல் அரை கப், கேரட் துருவல் அரை கப், நெல்லி துருவல் அரை கப், தயிர் 1/4 கப், எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன், புதினா இலை கைப்பிடி அளவு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. சரி, இப்போ இந்த சாம்பல் பூசணி ஜூஸை எப்படி பண்ணலாம்? வாங்க செய்முறையை பார்த்துடலாம். சாம்பல் பூசணி, கேரட், வெள்ளரிக்காய் மற்றும் நெல்லி துருவல்களை மிக்சியில போட்டு அரைச்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இதோட புளிப்பில்லாத தயிர், எலுமிச்சை சாறு, புதினா இலை, மிளகுத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலக்கிக்கோங்க. இப்போ சாம்பல் பூசணி ஜூஸ் தயார். பொதுவா நீர்ச்சத்து மிக்க இந்த ஜூஸ் வகைகளை குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதுலயும் இந்த சாம்பல் பூசணியில நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த சாம்பல் பூசணி ஜூஸ் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு செரிமானம் ஆகாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த சாம்பல் பூசணி ஜூஸை நீங்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பித்தப்பை, சிறுநீர்கள், அந்த பித்தப்பை கல்லா இருக்கும் இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்காகவும் சரி பண்றதுக்காகவும் இந்த சாம்பல் பூசணி ஜூஸ் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இதே மாதிரியான ஃபுட்ஸ், ரெசிபிஸ், ஜூசஸ் ஐட்டம்ஸ்க்கு நீங்க பண்ண வேண்டியது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.